SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். விருச்சிக ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. விருச்சிக ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது மிக மிக சிறப்பு. பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்களை வந்து இப்போ நீங்க எல்லா வேலையும் எல்லாம் பார்ப்பீங்க. நம்முடைய பூர்வீகம் என்ன, அந்த பூர்வீகத்தில் வந்து என்னென்ன சொத்துக்கள் இருந்தது, அந்த சொத்துக்களில் வந்து என்ன பிரச்சனைகள் இருந்தது, அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு என்ன பண்ணும், அந்த பூர்வீகத்தின் மூலமாக வந்து நமக்கு வர வேண்டிய லாபங்கள், நமக்கு நடக்க வேண்டிய நல்ல நல்ல விஷயங்கள், இது எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் கவனம் செலுத்துவீங்க இந்த காலகட்டத்தில். அது மட்டும் இல்லைங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுறதுக்கு வந்து எல்லா விதமான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணுவீங்க. அந்த குலதெய்வ வழிபாடு வந்து மிக சிறப்பாக ரொம்ப அற்புதமாக பண்ணுவீங்க. ராசிக்கு 5ஆம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ராகு பகவானும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போது அந்த குலதெய்வ வழிபாடு வந்து நடத்தும் போது அதில் பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. அந்த பிரச்சனைகள் வராமல் நீங்கள் தான் வந்து கொஞ்சம் கவனமாக உங்களுடைய பேச்சுக்கள்ல தான் வந்து அதை சரி பண்ணிக்கணும். எதனால் அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்க வந்து செவ்வாய் அதிபதி, ஓகேங்களா? அப்போது ஒரு விஷயம் ஒன்று பண்ணும்போது நமக்கு நம்ம சொன்னதை வந்து கரெக்டாக அவங்க பண்ணல அப்படின்னா அந்த இடத்துல டக்குன்னு கோபம் வந்துடும். அந்த தேள் மாதிரி டக்குன்னு கொட்டிடுவாங்க. என்னப்பா இது மாதிரிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்லி தகாத வார்த்தைகள் வந்து உங்ககிட்டேருந்து வந்துடும். அது மட்டும் இல்லை, அவங்களை வந்து மனசை புண்படுத்துகிற மாதிரியான வார்த்தைகள் எல்லாமே வந்துடும். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, எந்த இடத்துலையுமே எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் அமைதியாகவும் நிதானமாகவும் நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினைச்ச மாதிரியே நல்லபடியாக வந்து எல்லா விதத்திலும் சக்சஸ் பண்ணலாம். புதுசாக தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அமையுது. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான், உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான், உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்திற்கும் லாபஸ்தானமான 11ஆம் இடத்திற்கும் இருக்கக்கூடிய புதன் பகவான், இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அரசாங்க வேலைகளுக்கு வந்து தாராளமாக விருச்சிக ராசிக்காரங்க முயற்சிகள் செய்யலாம். அரசாங்க வேலைகள் வந்து தாராளமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அமையும். அதற்கு இப்பவே நீங்க வந்து அப்ளை பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. தாராளமா இந்த டயத்துல வந்து உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதி இருக்கக்கூடிய சூரிய பகவான் அந்த வேலை வாய்ப்புகளை, அரசாங்க வேலைகள் வந்து உங்களுடைய கைகளுக்கு பெற்று தருவார். ஓகேங்களா? ராசி அதிபதி செவ்வாய் வந்து 5ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. 6ஆம் இடத்துல தான் பாத்தீங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன், 7ஆம் அதிபதி சுக்கிரன், இவங்க எல்லாமே இந்த 6ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுடைய 7ஆம் பார்வை வந்து விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல பதியுது. அப்போ நீங்க இப்ப இருக்கிற வேலைகள் வந்து மாற்றங்கள் வேணும், வேலை மாற்றம், வேலைக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் வேணும், ரொம்ப லாங்கா ரொம்ப தூரமா வந்து ஒரு இடத்துக்கு போலாங்கிற ஒரு பிளான்ல இருக்கேன்ப்பா அப்படின்னா தாராளமா அதுக்கான முயற்சிகள் தாராளமா எடுக்கலாம். அதுல எல்லாத்துலயுமே நல்லபடியா சக்சஸ் பண்ணுவீங்க. நீங்க நினைச்ச மாதிரி நினைச்ச ஊருக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள் எல்லாமே எல்லாமே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அமையும். விருச்சிக ராசிக்கு நான்காம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆட்சி பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த டயத்துல பார்த்தீங்கன்னா வீடு நிலம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. அப்படி வீடு வாங்குனீங்கன்னா ஒரு பழைய வீடை வாங்குங்க. பழைய வீடை வாங்கி அதை ஆல்ட்ரு பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பழைய வீடு தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமே வந்து அதுதான். அதேமாரி வந்து ஒரு ஃப்ளாட்லாம் வாங்கணும்னு நினைக்கிறேன், ஒரு ஃப்ளாட்டில் வாங்குறோம்னு நினைக்கிறோம் அப்படின்னா அதில் ஆல்ரெடி யாராவது வந்து குடியிருந்துட்டு ஒரு 2-3 வருடங்களுக்கு பிறகு இல்லை ஒரு 4-5 வருடங்களுக்கு பிறகு அவங்க வந்து காலி பண்ணிட்டு போயிடுவாங்க, அந்த ஃப்ளாட்டை விற்பாங்க இல்லையா? அப்போ அது பழைய வீடு தான். அப்போ இது மாதிரியான பழைய வீடு வாங்கலாம். பழைய வீடுனா வந்து இடிஞ்சு அங்கங்கே வந்து ஓட்ட உடச்சல் அப்படி நான் சொல்லவே கிடையாது. ஓகேங்களா? புது வீடுனா கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணி ஒரு வருஷம் ஆனதுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா வந்து அது பழைய வீடு தான் அது. ஓகேங்களா? அதேமாதிரி இருக்கிற வீடுகள் வாங்கலாம். அதேமாதிரி வாகனங்கள் வாங்கும்போது வந்து ரொம்ப கவனமாக வாங்க. செகண்ட் ஹேண்ட் வாகனங்கள் வாங்க. செகண்ட் ஹேண்ட் வாகனங்கள் வாங்கும்போது அதன் மூலமாக உங்களுக்கு வந்து மிகப்பெரிய முன்னேற்றம், நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இதுதான் விருச்சிக ராசிக்காரங்க வந்து பண்ண வேண்டிய விஷயங்களே இதுதான். இப்படி செகண்ட் ஹேண்ட் விஷயங்கள் என்னங்க செகண்ட் ஹேண்டில் வாங்குற சொல்லி என்கிட்ட வசதி இருக்கா, புதுசாக வாங்கலாம், புதுசாக வாங்கலாம் தான். ஆனால் அந்த புதிய வாகனங்கள் வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒத்துழைப்பு கொடுக்காது. அதில் சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன அப்போ அடிக்கடி ஒரு ஒரு மெக்கானிக் ஷாப் போகிற மாதிரியான வேலைகள் இதெல்லாம் நடக்கும். ஆனால் இதே வந்து பழைய வாகனங்கள் வந்து நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும், தொழில் மிக சிறப்பாக நடக்கும். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ண குரு பகவான் 7ஆம் இடத்துக்கு போறாரு. 7ஆம் இடத்துல இருந்து அவருடைய 5ஆம் பார்வை லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல பதியுது. லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு. லாபங்களை வந்து கொஞ்சம் குறைவுபடுத்திட்டு இருந்தாரு. அந்த குறைவுகள்லாம் பார்த்தீங்கன்னா இனிமேல எல்லாம் மாறி நிறைவா மாறும். தொழில் பண்றவங்களுக்கு, ஒரு இந்த காரு பைக்கு வாங்கி விற்கிறவங்களுக்கு, லேண்ட் புரோக்கர்ஸ் பண்றவங்களுக்கு, லேண்ட் பிசினஸ் பண்றவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் தொழில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். குரு பகவானுடைய பார்வை லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல பதிகிறது மிக மிக சிறப்பு. குரு பகவானுடைய 7ஆம் பார்வை வந்து உங்களுடைய ராசி மீது பதியுது. இது மிக மிக சிறப்பு. அப்போ என்ன பண்ணும் அப்படின்னா இந்த டயத்துல விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப சுத்தபத்தமா இருக்கணும். ஓகேங்களா? ஒரு விரதம் இருக்கிறது, வியாழக்கிழமைக்கு வந்து விரதம் இருக்கலாம், தாராளமாக இருக்கலாம். அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வருமானத்தை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். எதனாலனா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதி தான் வந்து குரு பகவான். அப்போ உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வருமானம் உயரணும் அப்படின்னா வியாழக்கிழமைக்கு வந்து குரு பகவானை வழிபடுங்க. அதன் மூலமா லாபத்தை வந்து அதிகமாக பார்க்கலாம். ஓகேங்களா? சுத்தபத்தமா இருங்க. சுத்தபத்தமா இருக்கிறது மிக மிக சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய 7ஆம் பார்வை பதியுது. விருச்சிக ராசிக்காரங்க இந்த நேரத்தில் புதிய முயற்சிகள் வந்து எந்த விதமான தடை தாமதங்கள் எதுவுமே இருக்காது. தாராளமா புதிய முயற்சிகள் பண்ணலாம். அந்த புதிய முயற்சிகள் வந்து வெற்றிகளை வந்து பார்ப்பீங்க. புதுசா வந்து ஒரு வேலைக்கு அப்ளை பண்றதாலும் சரிதான், புதுசா தொழில் தொடங்குறதாலும் சரிதான், புதுசா வந்து ஒரு படிக்கிறவங்க வந்து புதுசா வேற ஒரு படிப்பு படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுல போனாலும் சரிதான், உங்களுக்கு வந்து எல்லா விதத்திலும் குரு பகவான் பக்கபலமா நின்று எல்லா விதமான நல்ல காரியங்கள் எல்லாமே செஞ்சு கொடுப்பாரு. உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் வந்து ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்துல இன்னைக்கு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு.
இதுவரைக்கும் விருச்சிக ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.